குடியரசு தின விழாவையொட்டி மங்களம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மூவர்ண கொடியை தலைமையாசிரியர் ஏற்றி வைத்தார். எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் மங்களம் அரசினர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மூவர்ண தேசிய கொடியை பள்ளி தலைமை ஆசிரியை சசிகலை குமாரி ஏற்றி வைத்தார். வீரவணக்கம் செலுத்தப்பட்டு பள்ளி மாணவிகளின் கண்கவரும் கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். நிகழ்ச்சியில் பேசிய தலைமையாசிரியை மாணவர்கள் கல்வியை நன்றாக படிக்க வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சகாதேவன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சிவகாமி தங்கராஜ், காங்கிரஸ் பிரமுகர் ஞானசேகரன், பெற்றோர் ஆசிரியர் கழகம் விஸ்வநாதன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் நதியா ஏழுமலை, உதவி தலைமை ஆசிரியர் பட்டுசாமி, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
National festivals of our India. On this day, nineteen fifty, the Constitution of India came into force. That's why we are celebrate Republic Day every year on twenty-sixth January. In twenty twenty-six, we are celebrating our seventy-seventh Republic Day with great pride and joy. The Constitution gives us many rights such as right to freedom, equality and education. It also teaches our duties towards our country. Our great leaders like Mahatma Gandhiji, Pandit Jawaharlal Nehru, Subhash Chandra Bose and many freedom fighters worked very hard to make India a free and democratic country. On Republic Day, we can see the grand parade in New Delhi.
எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், திங்களும் மும்மாரி பெய்து தீங்கனிகள் ஈயும், கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. தானம் கலைஞானம் தவமோனம் தரும் நாடு, தானம் கலைஞானம் தவமோனம் தரும் நாடு. தெல்லு தமிழ் வேதம் தரும் வள்ளுவரின் நாடு, எங்கள் வள்ளுவரின் நாடு. அள்ளும் கவியவை கம்பன் அவதரித்த நாடு, அள்ளும் கவியவை கம்பன் அவதரித்த நாடு. சாந்திதனில் நீந்தும் உயர் காந்தியரின் நாடு, எங்கள் காந்தியரின் நாடு. தேர்ந்த ஞானி ராஜாஜியும் நேரு எங்கள் நாடு, தேர்ந்த வீரர் நேதாஜியும் நேரு எங்கள் நாடு. நேரு எங்கள் நாடு, நேரு எங்கள் நாடு.
மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர் எங்க கூட பயணித்து வருகின்ற அந்த ரெண்டு ஆண்டு காலமாக எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற எஸ்எம்சி மெம்பர் அவர்களுக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்து, மாணவர்கள் அனைவரும் நன்றாக படித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கணும். உலகிலேயே மிக நீளமான ஒரு சட்ட வரைவு முறை. அதாவது இந்த முடியாட்சிக்கு மொத்தமா முடிவு கட்டி மக்களாட்சி வேண்டும், மக்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் நம்மளை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு நெறிமுறையை அரசியலமைப்புல கொண்டு வந்தாரு. நம்முடைய பாரத நாடு பழம்பெரும் நாடு அப்படின்ற ஒரு பெரிய சகாப்தத்தை முன்வைத்து நம்ம மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி நம்ம வந்து தண்ணீர் விட்டு எதையும் வளர்க்கல, கண்ணீர் விட்டும் ரத்தம் விட்டும் வளர்த்த இந்த சுதந்திரம், இந்த குடியரசு அனைவரும் மாணவர்கள் மனதில் நல்லா பதிந்து நாட்டிற்காக நம்மளால என்ன செய்ய முடியும்னா, இப்போதைக்கு படிக்கும் மாணவர்கள் உன்னால முடிந்த பள்ளிக்கு நீ நல்ல பேர் வாங்கி கொடுத்து நன்றாக படித்து நூறு சதவீத இலக்கை எட்டவும் கேட்டு.